எருசலேம் ஆலயத்தில் மாலை ஜெப நேரம் அருகில் வந்தது. அன்றாடம் போலவே பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்குச் செல்ல படிகளை கடந்து வந்தார்கள். ஆலயத்தின் அழகிய வாயிலருகே பிறந்த நாளிலிருந்தே நடக்க முடியாத ஒரு மனிதன் அமர்த்தப்பட்டிருந்தான். அவன் வாழ்க்கை முழுவதும் பிறரின் உதவியையே நம்பியிருந்தது. தினமும் மக்கள் ஆலயத்திற்குள் செல்லும்போது அமைதியாக கைகளை நீட்டி தானம் கேட்டுக்கொண்டிருப்பான். அவனது முகத்தில் ஏக்கம் இருந்தாலும் அதையே தனது வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் பேதுருவும் யோவானும் அவனை பார்த்தார்கள். பேதுரு அவனை நோக்கி, எங்களை பாரு என்று சொன்னார். அவன் பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அவர்களை கவனமாக பார்த்தான். அப்போது பேதுரு கருணையுடனும் நம்பிக்கையுடனும், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, ஆனால் என்னிடம் இருப்பதை உனக்குத் தருகிறேன். நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நடு என்று சொன்னார். பின்னர் அவனை வலது கையால் பிடித்து எழுப்பினார். அந்த ஒரே நொடியில் அந்த மனிதனின் கால்களும் கணுக்கால்களும் வலிமை பெற்றன. பல ஆண்டுகளாக இயங்காத அவன் கால்கள் தேவனின் வல்லமையால் புதுப்பிக்கப்பட்டன. அவன் ஆச்சரியத்துடன் எழுந்து நின்றான். முதலில் மெதுவாக நடக்க ஆரம்பித்தான். பின்னர் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்தான். அவன் தேவனை புகழ்ந்தபடியே ஆலயத்திற்குள் நுழைந்தான். அவனது வாழ்க்கையில் இது ஒரு புதிய தொடக்கமானது. அதை பார்த்த மக்கள் அனைவரும் அதிசயத்தில் உறைந்தார்கள். தினமும் அழகிய வாயிலருகே அமர்ந்து தானம் கேட்ட அதே மனிதன் இன்று முழு ஆரோக்கியத்துடன் நடந்து செல்கிறான் என்பதை அவர்கள் நம்ப முடியாமல் பார்த்தார்கள். அவர்களின் இதயங்கள் வியப்பாலும் பயபக்தியாலும் நிரம்பின. அந்த நாளில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தேவனின் வல்லமை எவ்வளவு பெரியது என்பதை எருசலேம் முழுவதும் மக்கள் உணர்ந்தார்கள்.